பொன்னியின் செல்வன் ஐந்தாம் பாகம், தியாக சிகரம், 22ஆம் அத்தியாயம். மகிழ்ச்சியும் துயரமும். வானதியின் சிரிப்பொலியுடன் கலந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு இளவரசரும் சிரித்து கொண்டே யானையின் மேலிருந்து கீழிறங்கினார். ஆகா, யானை ஏற்றம் என்பது மிகவும் கடினமான காரியம். இராஜ்ய சிம்மாசனத்தில் ஏறுவது போலத்தான். யானை மேல் ஏறுவதும் கஷ்டம், அதன் மேல் உட்கார்ந்திருப்பதும் கஷ்டம், யானை மேலிருந்து இறங்குவது எல்லாவற்றையும் விட கஷ்டம். ஆயினும் அந்த கஷ்டங்களையும் சில சமயம் ஒருவன் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்றார் பொன்னியின் செல்வர். சிலர் அந்த கஷ்டத்தை மிக அற்பமான காரணங்களுக்காக கூட அனுபவிக்கிறார்கள். பறவை குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக யானை மேல் ஏறிக்கொண்டு ஓடி வருகிறவர்களும் உண்டு என்றாள் வானதி. அந்த சம்பவம் உனக்கு இன்னும் நினைவு இருக்கிறதா வானதி? நீ அதை பற்றி இன்று வரை பேச்சே எடுக்காததினால் மறந்துவிட்டாயோ என்று எண்ணினேன் என்றார் இளவரசர். உலகமெல்லாம் சுற்றி அலைந்து அநேக வீர செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் மறந்துவிடுவார்கள். அரண்மனையிலேயே இருக்கும் பேதை பெண்ணுக்கு அதை ஞாபகம் வைத்துக் கொள்வதை விட வேறு என்ன வேலை? தாங்கள் அன்றைக்கு யானை மேல் ஏறிக்கொண்டு வந்ததும் நினைவிலிருக்கிறது. நான் கொடும்பாளூர் பெண் என்று சொன்னதும் தாங்கள் முகத்தை சுருக்கிக் கொண்டு திரும்பி போனதும் நினைவில் இருக்கிறது. அதற்கு அப்போது காரணம் இருந்தது வானதி. அந்த காரணம் இப்போதும் இருக்கிறது. ஐயா, தாங்கள் உலகமாளும் சக்கரவர்த்தியின் புதல்வர், சோழவள நாட்டின் கண்ணின் மணி போன்ற பொன்னியின் செல்வர். நானோ பொட்டை காட்டு பிராந்தியத்தில் பிறந்து வளர்ந்தவள், சிற்றரசர் குலமகள், அதிலும் போரில் இறந்து போனவருடைய அனாதை மகள். வானதி, நீ எனக்கு அநீதி செய்கிறாய், நியாயம் அற்ற வார்த்தை கூறுகிறாய். போனால் போகட்டும், நான் தஞ்சைக்கு அவசரமாக போக வேண்டும். சீக்கிரம் சொல், நீ எப்படி இங்கே வந்து சேர்ந்தாய்? தனியாக ஏன் வந்தாய்? ஓட்டு கூரை மேல் மிதந்து வந்தாயாமே. இந்த பெண் இங்கே எதற்காக வந்தாள்? எப்படி இத்தகைய பிராணாபத்தில் சிக்கிக் கொண்டாள்? நான் ஒருத்தி இங்கே நின்று கொண்டிருப்பது தங்களுக்கு ஞாபகம் வந்தது பற்றி சந்தோஷம். ஒரு நிமிஷம் தனியாக பேச அவகாசம் கொடுத்தால் நான் சொல்ல வேண்டியதை சொல்லி விட்டு போயே போய்விடுவேன் என்றாள் பூங்குழலி. அந்த இரண்டு பெண்களும் அச்சமயம் இளவரசரின் முன்னால் நேருக்கு நேர் நின்ற போது எப்படியோ அவர்களுக்கு அசாதாரண தைரியமும் வாசாலகமும் ஏற்பட்டிருந்தன.
சமுத்திரகுமாரி, உன்னை மறந்துவிட்டேன் என்றா நினைத்தாய்? அது எப்படி முடியும்? நீதான் நான் கூப்பிட கூப்பிட நின்று கூட பதில் சொல்லாமல் படகை செலுத்தி கொண்டு வந்தாய். அப்படி அவசரமாக வந்தவள் மரக்கிளைக்கும் முதலையின் திறந்த வாய்க்கும் நடுவில் நின்று ஊஞ்சலாடி கொண்டிருந்ததை என் ஆயுள் உள்ளளவும் மறக்க முடியாது என்று சொல்லிவிட்டு இளவரசர் சிரித்தார். உன்னை தூக்க முடியாமல் தூக்கி பிடித்து கொண்டு வானதி பட்டு கொண்டிருந்த அவஸ்தையையும் நான் மறக்க முடியாது. ஆனால் நீங்கள் இருவரும் இங்கே எப்படி வந்து சேர்ந்தீர்கள்? எதற்காக? யாராவது ஒருவர் சீக்கிரம் சொல்லுங்கள். பொன்னியின் செல்வ, நானும் தங்கள் திருத்தமக்கையாரும் தங்களை வழியில் கண்டு நிறுத்தி தஞ்சாவூருக்கு போவதை தடை செய்வதற்காக வந்தோம். தாங்கள் தற்சமயம் தஞ்சாவூர் வந்தால் அங்கே பெரிய யுத்தம் மூளும் என்று இளைய பிராட்டி அஞ்சுகிறார். அதற்கு முன்னால் சந்தித்து பேச விரும்புகிறார். இளைய பிராட்டி இப்போது எங்கே? குடந்தையில் இருக்கிறார். நீ மட்டும் எப்படி இங்கே வந்தாய்? வழியில் குடந்தை ஜோதிடர் வீட்டில் நானும் இளைய பிராட்டியும் சிறிது நேரம் தங்கினோம். அந்த சமயத்தில் காவேரி கரையை உடைத்து கொண்டு வந்து ஜோதிடர் வீட்டையே அடித்து கொண்டு வந்து விட்டது. இளவரசே, காவேரி தாய் தங்களை குழந்தை பிராயத்தில் காப்பாற்றியதாக சொல்கிறார்கள். தங்களுக்கு இந்த பொன்னி நதியின் பேரில் எவ்வளவோ ஆசை உண்டு என்பதையும் அறிவேன். ஆனால் இன்று இந்த நதியினால் நாடு நகரங்களும் மக்கள் மிருகங்களும் பட்ட கஷ்டத்தை நினைப்பதற்கே பயங்கரமாயிருக்கிறது. காவேரி தாய் மிக கொடுமையானவள் என்று சொல்ல தோன்றுகிறது. வானதி, காவேரி அன்னையின் பேரில் அப்படி பழி சொல்லாதே. இந்த மாதரசிக்கு எங்கள் சோழ நாட்டின் பேரில் அவ்வளவு ஆசை. அந்த ஆசை வரம்பு மீறி போகும்போது கரையை உடைத்து கொண்டு கிளம்பி விடுகிறாள். இதை அறியாதவர்கள் அன்னையின் பேரில் வீண்பழி சொல்லுகிறார்கள். ஏன் கரையை மீறிக்கொண்டு வருவதற்காக சமுத்திரராஜன் பேரில் கூட சிலர் குறை சொல்கிறார்கள். ஆனால் பூங்குழலி அப்படி கடலரசன் பேரில் குறை சொல்ல மாட்டாள் என்றார் இளவரசர். மன்னியுங்கள், நானும் இனி காவேரி அன்னையின் பேரில் குற்றம் சொல்லவில்லை. நானும் தங்கள் தமக்கையும் குடந்தை ஜோதிடர் வீட்டில் இருந்தபோது திடீரென்று காவேரியின் ஆசை பொங்கி பெருகிவிட்டது. தங்கள் தமக்கை முதலியவர்கள் ஓடிப்போய் கோவில் மண்டபத்தின் பேரில் ஏறிக்கொண்டார்கள். நான் என் அசட்டுத்தனத்தினால் மண்டபத்தின் பேரில் ஏறத் தவறிவிட்டேன். ஜோதிடர் வீட்டு ஓட்டு கூரையை பிடித்து கொண்டு மிதந்து வந்தேன். உன்னை காப்பாற்றுவதற்காக பூங்குழலி படகில் ஏறிக்கொண்டு வந்தாளாக்கும். அழகாய்த்தான் இருக்கிறது. உங்கள் இருவரையும் சேர்த்து இந்த கஜேந்திரன் காப்பாற்ற வேண்டியதாயிற்று. இந்த யானையின் அறிவே அறிவு. உங்கள் இருவரையும் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.